Varahi அம்மனுடைய பலன்கள் மற்றும் நன்மைகள் பத்தி ஓரிரு வார்த்தை.
வாராகிக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எதுன்னு கேட்டீங்கன்னா,
சரி, இப்போ இந்த பில்லி சூனியம் வைக்கிறதுனால ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படுமா?
ம் மாந்திரிகத்தினுடைய எட்டாவது கலையே மாறான கலை தான். இப்போ நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிக்கும்பொழுது இல்லை கேட்கும்பொழுது அதில் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் ரொம்ப நாகரிகமாக வாழ்ந்திருக்காங்க, உண்மைதானே?
கண்டிப்பா.
கீழடி அகழ்வாராய்ச்சி சொல்லுது. அப்போ திரும்பவும் பிரபஞ்சம் அழிய போகுதுன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியாமல் நடந்த சம்பவத்தை தானே நடக்க போகுதுன்னு சொல்லுது.
நிச்சயமா.
கலி உலகம் முடிய போகுதுன்னு சொல்றாங்க. இது விரைவாக நடக்கும்.
கள்ளக்குறிச்சியில வந்து தொடர்ந்து துர்மரணங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஒரு ஒரு பள்ளி மாணவி, அதை தொடர்ந்து இப்போ கொத்து கொத்தா மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க.
இதை வந்து சுவேதாவா நிவேதாவான்னு ஒரு பொண்ணு. ஆனால் ஆத்மா பழி வாங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பழி வாங்கும். கள்ளக்குறிச்சியில் ஒரு ஸ்கூலில் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த ஆத்மாவோட தாக்கத்துக்கும் இப்போ நடக்கிற இந்த கள்ளச்சாராயம் அந்த விளைச்சாராயத்துக்கும் சம்பந்தம்.
ஓகே சார், நான் சமீபத்துல பார்த்த ஒரு விஷயம் இப்போ உங்ககிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் வீட்ல தெய்வ வழிபாடை நான் டெய்லியுமே பண்றேன். என்னோட வீடே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் சாம்பிராணி போடுறது அந்த மாதிரிலாம் இருக்கேன். ஆனா என் வீட்ல பில்லி சூனியம்லாம் வைக்க முடியுமா அப்படின்னு சில பேரோட கொஸ்டின் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்ல பில்லி சூனியம் வைக்கலாமா?
ம் நல்ல கேள்வி. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு சில பேர் யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, கரெக்டாக உணவுகளை எடுத்துக்கிறது, நேரத்துக்கு உறங்குறது, இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க என்ன ஒரு நோக்கத்தோடு இருப்பாங்கன்னா, நமக்கு சுகரோ பிபியோ வந்துடக்கூடாதுன்னு இருப்பாங்க. ஆனால் என்ன தான் அவங்க கட்டுப்பாடோடு இருந்தாலும், என்ன தான் வாக்கிங் போனாலும், யோகா தியானம் பண்ணினாலும் சுகர் வரணும்னு முடிவு பண்ணிட்டா வந்துடும். இன்சுலினுடைய குறைபாடு, சரியா? அந்த மாதிரி பிபி வரணும். அப்புறம் நம்ம இவ்வளவு பண்ணணும்னா நமக்கு வந்துட்டேன்னு அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன தான் ஆன்மீக வழிபாடில் இருந்தாலும், அனுதினமும் பூஜைகள் பண்ணினாலும், உங்களுக்கு ஒருத்தன் பில்லி சூனியம் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா அதுக்கான நேரங்கள், காலங்கள், பச்சை உறக்கு, நாலு நட்சத்திரம், கிழமையெல்லாம் பார்த்து தட்டிடுவான்.
அதிகமா எந்த மாதிரியான பில்லி சூனியங்களை ஒரு வீட்டுக்கு வைக்கிறாங்க, இல்ல ஒரு மனுஷன் வைக்கிறாங்க?
இப்போ பில்லின்னா உங்களுக்கு ஹிந்தியில் பூனைன்னு பேர், ம் சரிங்களா?
ஓகே. ம்.
பில்லின்னா ஹிந்தியில் பூனைன்னு பேர். பூனையை பலியிட்டு பண்ணுறதுக்கு பேர் தான் பில்லி.
ம்.
சூனியத்து ஒருத்தர் வச்சாதுன்னா ஜீரோ. சூனியம்னா ஜீரோன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு ஒரு சில பொருட்கள் இருக்குது. சம்மந்தப்பட்டவங்களுடைய ஃபோட்டோ, துணி, காலடி மண் இதெல்லாம் வச்சு கருப்பு கலர் வேஷ்டியில் அதுக்கான காய், அதுக்கு வந்து அசைவ முறை சைவ முறை ரெண்டு இருக்குது. இப்போ அசைவத்தில் பண்ணும்போது மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, பிராந்தி, மல்லிப்பூ, கருவாடு இந்த மாதிரி பொருள்கள்லாம் வச்சு அவங்களுடைய பேரை உச்சாடனம் பண்ணுறதுன்னு பேர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரத்தி எட்டு தடவை இல்லை ஒரு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை மந்திரங்கள் சொல்லி கடைசியாக அவங்க பேரை சொல்லி முடிப்பாங்க. அதை சுடுகாட்டில் பிதைக்கும் பொழுது அங்கே இருக்கிற துஷ்மரண ஆத்மாக்கள் அதை சாப்பிட்டுட்டு அதில் இருக்க சம்மந்தப்பட்டவங்களுடைய வீட்டுக்கு போயிடும். அங்கே போய் அதை ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, சந்தேகம் படுறது, பிரிவினை ஆகிறது, இதில் மன உளைச்சல் ஏற்படுறது, தற்கொலை, விபத்து, குடிக்க அடிக்ட் ஆகிறது, தப்பான வழியில் போகிறது, அவமான அசிங்கங்கள் படுறது, இப்படி பல்வேறு இன்னல்களை அவங்க சந்திக்க நேரிடும்.
சரி, இப்போ இந்த பில்லி சூனியம் வைக்கிறதுனால ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படுமா?
ம் மாந்திரிகத்தினுடைய எட்டாவது கலையே மாறான கலை தான்.
இப்போ நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிக்கும்பொழுது இல்லை கேட்கும்பொழுது அதில் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, தோள்கள் இரண்டையும் கனகவேல் காக்கட்டும், கைகள் இரண்டையும் கனகவேல் காக்கட்டும் அப்படின்னு வந்துட்டு, பில்லி சூனியம் ஏவல் பிசாசுகளையும் அதில் மையப்படுத்திருக்கு இல்லைங்களா, அதையும் முருகன் எம்பெருமானே காக்கட்டும்னு.
ம். ம்.
இந்த முருகப்பெருமானே சூர சம்ஸ்காரம் பண்ணியிருக்கார்.
ம்.
இவரை வச்சே மாரணம் பண்ண முடியும். இந்த முருகப்பெருமான் வந்து பல்வேறு ரூபங்கள் எடுப்பார், பல்வேறு அவதாரங்கள் எடுப்பார். சூரசம்ஸ்காரம் பண்ணியிருக்கார் அவர்.
ம்.
பதம் பண்ணக்கூடிய ஆள் தான் அவர். வேலை விட்டு ஒருத்தரை அந்த அரக்கனை அழிப்பார். அதனால அதில் அந்த கந்தசஷ்டி கவசத்திலே அதில் வரும், பில்லி சூனியம் ஏவல் பிழை பிசாசுகளிலிருந்து என்ன வந்து கனகவேல் காக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பாடலில் கொண்டு வந்துட முடியாது இல்லை, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வந்து ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி மேலே விண்கலம் அனுப்புகிறாங்க ஆய்வுக்கு. அப்போ செவ்வாய்கிரகத்துக்கும் இதே மாதிரி செலவு பண்ணி ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி விண்கலத்தை மேலே அனுப்பும் பொழுது அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து கீழே அனுப்புது. சிவப்பு கலரில் இருக்குது செவ்வாய் கிரகம். அதை ஒத்துக்கிறாங்க, சயின்ஸ் ஒத்துக்குது, விஞ்ஞானம் ஒத்துக்கிடுது.
ம்.
என்ன ஆச்சரியமாக இருக்குது, மேலே இருக்கிற மணல் சிவப்பு கலரில் இருக்குன்னு. அப்போ இந்த மாதிரி சமாச்சாரங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் ஏன் வேஸ்ட்டாக போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுன? ஒரு ரூபா கற்பூரம் வாங்கிக்கிட்டு நவகிரகத்தை சுற்றி பார்த்திருந்தீன்னா அங்கே இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே செவ்வாய் கலர் சிவப்பு கலரில் துணி கட்டப்பட்டாச்சு.
துணி கட்டப்பட்டு.
அப்போ முன்னாடி போய் யாரும் அங்கே பார்க்கல. அதை சொல்லப்பட்ட விஷயத்தை தான் இப்போ விஞ்ஞானம் நிரூபிச்சுக்கிட்டு வருது. சரிங்களா? உலகம் அழிய போகுதுன்னு இப்போ நாம் ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி சாத்தியம்னு கேட்குறாங்க. ஏற்கனவே உலகம் அழிஞ்சதுக்கான ஆதாரம் கீழடி அகழ்வாராய்ச்சி.
ம்.
தொல்லியல் துறை எடுத்து சொல்லுது, முன்னாடி வந்து பிரபஞ்சம் இருந்திருக்கு, மக்கள் ரொம்ப நாகரிகமாக வாழ்ந்திருக்காங்க. உண்மைதானே?
கண்டிப்பா.
கீழடி அகழ்வாராய்ச்சி சொல்லுது. அப்போ திரும்பவும் பிரபஞ்சம் அழிய போகுதுன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியாமல் நடந்த சம்பவத்தை தானே நடக்க போகுதுன்னு சொல்லுது.
நிச்சயமா. நிச்சயமா.
இப்போ கொரோனான்னு ஒரு வைரஸ் வந்துச்சு, உலக நாடுகள் அத்தனை நாடும் மண்டிட்டுச்சு, கண்ணுக்கு தெரியாத வைரஸ். வல்லாதிக்கத்தில் உச்சத்தில் இருக்கிற அமெரிக்காவே உதவி கேட்டுச்சு, எங்களுக்கு டாக்டரை கொடுங்க நர்ஸை கொடுங்கன்னு சொல்லி. அதுக்கு இந்த ஏவில கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, உடனே மருந்து
ம். ம்.
ஆமா.
வந்துருச்சு.
ம்.
இன்னும் பல்வேறு நோய்களுக்கு இன்னும் மருந்து வரலை.
ம்.
ஏன் அந்த நோய் மருந்து அந்த நோய்க்கு உடனே மருந்து கண்டுபிடிக்க சயின்ஸால ஏன் இந்த நோய்களுக்கு இன்னும் ஆய்வுல தான் இருக்க ஒழிஞ்சு குணப்படுத்துறதுக்கான மருந்து இன்னும் வரல.
ம்.
கொரோனா என்பது எச்சரிக்கை,
ஓகே.
ம்.
அழிவை நோக்குன ஒரு எச்சரிக்கை.
ம்.
அடுத்த வைரஸ் வந்தால் மருந்து இருக்காது, கம்ப்ளீட்டாக கிளம்பிட வேண்டியதுதான்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கலி உலகம் முடிய போகுதுன்னு சொல்றாங்க. இது விரைவாக நடக்கும்.
ஓகே. ஒருத்தருடைய வீட்ல அ தொடர்ந்து துர்விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுப்போமே. ஒருத்தருடைய மரணம் ஏ- ஏற்படுது. அது போக வந்து தொடர்ந்து கண்ணாடி கீழ விழுது. அப்புறம் வந்து நடக்கக்கூடாத விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது அப்படின்னா, அவங்க வீட்ல பில்லி, சூனியம் இல்ல ஏவல் ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு அசம்ப்ஷன் எடுத்துக்கலாமா? இல்ல இந்த மாரி சைன்ஸ் லைக் இந்த மாரியான விஷயங்கள் வந்து ஒரு எச்சரிக்கையா நீங்க சொன்ன மாரி ஒரு ஒரு தூண்டுதலா இருக்கும் அப்படின்னு ஒரு அசம்ப்ஷன்ல சில பேர் பயந்துருவாங்க. சில பேர் வந்து அத கண்டுக்கவே மாட்டாங்க, ஒரு பொருட்டாவே பார்க்க மாட்டாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
சார், அது மெயினா சொன்ன மாதிரி இப்போ கண்ணாடி உடையறது எல்லாமே இவர் வந்து நவன ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு கருவண்டு வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து சூனியம் இருக்குன்னு பெரியவங்க வந்து கண்டிப்பா சொல்றாங்க. அது உண்மையா?
கருவண்டை வச்சு மட்டும் நம்ம உறுதிப்படுத்த முடியாது.
ம்.
கருவண்டு வரணும், வவ்வால் வரணும், விஷ சந்துக்கள் பாம்புக்கள் வரணும். பல்லி அடிக்கடி வீட்டில் இறந்து கிடந்துச்சுன்னா வச்சுங்களேன், இப்போ துக்கு ஒரு வீட்டை நம்ம கூட்டி பெருக்கி துடைக்கும் பொழுது பல்லியும் சேர்ந்து வரும்.
ம்.
அதில் சில பல்லிகள் செவுத்தோடைய இறந்து போகும். இப்போ சாமி இருக்குன்னு நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா பல்லியை வச்சு தான் சொல்கிறோம். நான் ஒரு நல்ல விஷயம் நினச்சேன், பல்லி அடிச்சிருச்சு, கிளம்பிடுவாங்க படக்குன்னு.
ம்.
ஒரு கெட்ட விஷயம் நினச்சேன், பல்லி அடிச்சுன்னா இருந்துருவாங்க. பல்லியை பெரும்பாலும் சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் வச்சுருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு வீட்டில் தொடர்ந்து பல்லி வந்து இறந்துக்கிட்டே இருக்குது, கண்ணாடி உடையுது, அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, உதிரப்போக்கு ஜாஸ்தியாக இருக்குது, பார்த்து பார்த்து சமையல் பண்ணினாலும் டேஸ்ட் இல்லை, ஒரு வீடே வெறிச்சலோடி கிடக்கு, ஒரு அம்சம் இல்லை, அழகு இல்லைன்னா ஏவல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ கெட்ட சக்திகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அதீத வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது, பராமரிப்பும் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாக இருக்கணும். சோம்பேறித்தனம் இருந்தாலும் அந்த வீடுகள் அப்படி இருக்கும். அதை போய் நம்ம டக்குன்னு ஏவலோட ஒப்பிடக்கூடாது, சரிங்களா?
ம். ம். ம்.
அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட எல்லாம் இருக்குது விஷயம். அவங்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க, வீடை எப்பயும் சுத்தமாக வச்சுக்கிறவங்க. இப்போ சமீப காலம் நான் முன்னாடி போனாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீடு பார்த்தீங்கன்னா மாளிகை மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ பூரா குப்பைடைஞ்சு கிடக்கு அப்படின்னா அங்கே ஏதோ சம்திங், ஏதோ ஒரு விஷயம் ராங்காக போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அதை தான் நம்ம சொ உள்கொள்ளணும்.
ஓகே.
சம்பந்தமே இல்லாமல் கருவண்டு வர்றதை வச்சியும் மற்ற விஷயங்களை வர்றதை வச்சும் இது ஏவல் தான் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இந்த காணொலியை பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம திணிக்கவோ போகவோ வரவோ விரும்பலை. அதுக்காக இந்த நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணலை.
கண்டிப்பா.
நல்ல விஷயத்தை பதிவு பண்ணணுங்கிறது
ஆமா.
கண்டிப்பா.
நம்மளுடைய நோக்கம். இந்த காணொலி பார்க்குறவங்க கருவண்டு வர்றதை வச்சு மட்டும் முடிவுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு.
கண்டிப்பா. நிச்சயமா. நிறைய பேர் வந்து இன்னைக்கு நிறைய அவேர்னஸ் வந்ததுக்கு அப்புறமா varahi அவர் அம்மனை வந்து கும்பிடுறாங்க. அண்ட் அவர்களை கும்பிட்டா நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்றது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ varahi அம்மனுடைய பலன்கள் மற்றும் நன்மைகள் பத்தி ஒரு இருவார்.
varahi அம்மனை பற்றி பேசணும்னா இந்த ஈவெண்ட் பத்தாது. இந்த மாதிரி நூறு ஈவெண்ட் நடத்தினாதான் அதுக்கும் பத்தாது. வாராகினுடைய அம்சங்கள், வாராகினுடைய சித்தம், வாராகியை வழிபட்டவங்க, வாராகியை உணர்ந்தவங்க, வாராகி கூட வாராகி ரொம்ப நேசித்தவங்களுக்கு தான் அது தெரியும். இப்போ எப்படின்னா ஜாங்கிரி வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, நான் சாப்பிட்டதில்லை, ஆனால் நான் அதை பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஆனால் சாப்பிட்ட உங்களுக்கு தான் அந்த ருசி என்னன்னு தெரியும், சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி வாராகினுடைய வழிபாடில் நான் எடுத்ததுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், நான் கடந்து வந்த பாதை, இன்னைக்கு நான் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வாராகினுடைய அனுகிரகமாக கூட இருக்கலாம்.
ம்.
எனக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த தாயவே எனக்கு தெரியும். வாராகின்னு ஒருத்தி இருக்காங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. எனக்கு பெரும்பாலும் தெரிஞ்சதெல்லாம் மாரியம்மன், பெரியாச்சி, சூழி, முனி இந்த மாதிரி தெய்வங்களை தான் எனக்கு தெரியும். இந்த கலையில இறங்கி ஆழ்ந்த யோசனைக்கு போகும்பொழுதும் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுதுதான் பைரவி, பிரத்யங்கரா, வாராகி, அந்த குட்டி சாத்தான், ஜின்னு, வேதாளம், கைக்கருப்பு, இப்படி பல்வேறு விஷயங்கள்லாம் இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு வாராகியை நான் எடுத்து அப்புறம் வாராகியினுடைய உபாசகராகவே நான் மாறிட்டேன். வாராகிக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எதுன்னு கேட்டிங்கன்னா மாதுளம்பழத்தினுடைய முத்துல தேன் ஊற்றி பிசைஞ்சி நைவேத்தியமாக வைக்கிறது வாராகிக்கு பிடிக்கும்.
ம்.
இந்த காணொளி பார்க்குறவங்களுடைய வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாராகியை வழிபடுங்க, ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
ம்.
சரிங்களா? நீங்கள் மாந்திரிகரை தான் தேடி போகணும், ஒரு சோதிடரை தான் தேடி போகணும், ஒரு நம்பூதிரி கிட்ட தான் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வாராகியை வழிபடலாம். ஏன் அப்படின்னா அதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு தான்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
வாராகியை வழிபட்டவங்க இது வரைக்கும் வீணா போனதா வரலாறு இல்லை. அப்படி ஒரு கண்கண்ட தெய்வம். ஏன் அப்படின்னா இந்த பூலோகமே ஒரு தடவை காணாம போயிருச்சான். இது வரலாறு சொல்லுது, நான் சொல்லலை. சரிங்களா?
ம்.
காணாம போயிருச்சு. அதை மீட்டு எடுத்து அதுக்கு பேர் தான் அவருக்கு வாராகம்.
ஓகே.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
வாராகம்னா அந்த பூமியை மேலே கொண்டு வந்தவன் அர்த்தம்.
ம். ஓகே.
அது மாதிரி ராஜராஜ சோழன் வந்து மிகப்பெரிய ஒரு போர் தளபதி, மிகப்பெரிய போ போராளி, நிறைய நாடுகளை போர் பண்ணி வென்றவர்.
ம். ம்.
அவருடைய மிகப்பெரிய ஒரு போர்ப்பட தளபதியா இருந்தது வந்து வாராகி.
ம். ஓ.
தஞ்சை பெரிய கோயிலில் தனி விக்கிரகம், தனி சன்னதி இருக்கு தஞ்சை பெரிய கோயிலில்.
ம்.
ராஜராஜனுடைய சோழன் அந்த வரலாறை பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் உங்களுக்கு.
ஓகே. பில்லி சூனியத்தை எப்படி நன்மைக்காக பயன்படுத்துறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பில்லி சூனியத்தை போய் நீங்கள் நன்மைக்காக பயன்படுத்த முடியாது, மாந்திரிகத்தை நன்மைக்காக பயன்படுத்தலாம்.
பயன்படுத்த முடியாது. ஓகே.
பில்லி சூனியன்னாலே உங்களுக்கு அது கெட்ட விஷயங்களுக்கு தான் அது போகும்.
ம்.
ஒருத்தருக்கு பில்லி வைக்கிறோம்னா கெட்டதுக்கு தான் வைக்க போகிறோம், ஒருத்தருக்கு seivinai வைக்கிறோம்னா கெட்டதுக்கு தான் வைக்க போகிறோம், சூனியம் வைக்க போகிறோம்னா கெட்டதுக்கு தான் வைக்க போகிறோம்.
கெட்டதுக்கு தான் வைக்கணும். ம். ம்.
ரெண்டாவது என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிகர் என்னாலே பில்லி சூனியம் செய்கிறவங்க, கெடுதல் பண்றவங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக ஒரு கருத்து இருக்கு.
ம். ம்.
அதை நான் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம்.
எடுத்த உடனே அந்த கட்டத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு நேரம் அதிகமாக செலவிடப்படும், பொருள் செலவுகள் அதிகமாக செலவிடப்படும், அதுக்கான ஜாமான்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கடினம்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, இப்படி எல்லாம் கிடைச்சிரும்.
ம்.
கோரோசனன்னு சொல்லி அதில் ஒரு பொருள் போட்டிருக்கோம், அது கிடைக்காது.
ம்.
அது காராம்பசு மாட்டினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
இந்த மற்ற பொருள்கள் எல்லாத்தையும் அந்த கோரோசனை இருந்தால் மட்டும்தான் இது செயல்படும்.
ம்.
அதெல்லாம் பில்லி சூனியம் ஏவல் செய்வினைக்காக கொண்டு வந்தது. இப்போ ஒரு கத்தி இருக்கு, உங்கள் கையில் இருக்கு, அதை நீங்கள் என்னவா பயன்படுத்துவீங்க?
ம்.
பழம் போக்குவரத்து வெட்டுறதுக்காக பயன்படுத்துவீங்க. அதே நேரத்தில் அந்த அம்மாட்ட இருக்கு, அது காய்கறி நறுக்கிறதுக்காக பயன்படுத்தும். அதே ஒரு கொலைகாரங்கிட்ட கொடுத்தா ஆளையே குத்தி கொலை பண்ணிடுவான்.
கண்டிப்பா.
கத்தி யாருக்கிட்ட இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்கு, எதை வெட்டணும் என்ன வெட்டணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
கத்தி வெட்டாது, கத்தியை பிடிச்சிருக்கிறவன் தான்.
பிடிச்சிருக்கலாம்.
அப்போ மாந்திரிகம் கத்திருக்கிறவங்க பண்ற கலையை பொறுத்து இருக்கு. அதுல வந்து ஒரு குருநாதர்கிட்ட நம்ம ஒரு தீட்சை வாங்கும் பொழுது, ஒரு மாந்திரிக வித்தையை கத்துக்கும் பொழுது, அங்க முதல்ல நம்ம கிட்ட வாங்குற சத்தியமே இந்த அற்புதமான மாந்திரிக கலையை எனக்காகவும் என் சுயநலத்திற்காகவும் என் குடும்பத்திற்காகவும் அடுத்தவன் தீங்குக்காகவும் பயன்படுத்த மாட்டேன்.
ம்.
மீறி பயன்படுத்தினால் பல பாவங்களும் சாபங்களும் என்னையும் என் வம்சாவழியும் சேரட்டும்னு சத்தியம் வாங்கிடுவாங்க அங்க. சரிங்களா? குருநாதரோட அனுமதியோட மட்டும்தான் நீங்க கெட்ட காரியங்கள் பண்ண முடியும். ஒரு கிளைண்ட் வந்து நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா அதுல நியாயம் இருக்கணும். இப்ப நான் பணம் தேவைங்க, எனக்கு கார்ல போகணும், வீடு வாசல் வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், ஆடம்பரமா வாழணும், அதனால நான் பணத்தை வாங்கிட்டேன், ரைட்டா? ஆனா அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது வாராகி. அவளுக்கு தெரியும் இதுல நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஒரு சில மாந்திரிகர்கிட்ட போய் தோத்து போறது, பலிதம் இல்லாம போறதுக்கு காரணம் என்னன்னா, மாந்திரிகர் மேல தப்பு இல்லை, மாந்திரிகர் வணங்குற கடவுள். இவர் யாரை சார்ந்து பண்றாரு? ஒரு தெய்வத்தை சார்ந்து தான் பண்றாரு. அவங்க சொன்ன விஷயம் நியாயமா இருந்தா உடனே நடக்கும். அவங்க சொன்ன விஷயத்துல நியாயம் இல்லைன்னா நடக்கலாம், நடக்காமலும் போகலாம்.
போகலாம். ஓகே
ஓகே சார்,
சரிங்களா?
ஓகே.
மாந்திரீகம் அப்படின்னா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது கேரளா சைடு போலாம் அப்படின்னு தான் வருது. ஏன் கேரளா அப்படின்றது மாந்திரீகத்துக்கு ஃபர்ஸ்ட் வருது?
ஆ நல்ல கேள்வி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன், இப்போ உங்களுக்கு ஒரு தாய் தந்தை இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு தாய் தந்தை இருப்பாங்க, எனக்கு ஒரு தாய் தந்தை இருப்பாங்க. அப்போ இந்த மாந்திரிக கலைக்குன்னு ஒரு தாய் தந்தை யாராவது ஒருத்தர் இருந்திருக்கும். ஒவ்வொரு கலைக்கும் ஒரு அதுக்கான தலைவனோ இல்லை தகப்பனோ தாயோ இருந்திருக்கணும். அந்த மாதிரி இந்த மாந்திரிகத்தினுடைய தகப்பன் யாருன்னு கேட்டீங்கன்னா காளி பெருவுடையான்.
ம்.
அவர் தான் அந்த மாந்திரிகத்தினுடைய தலைவன், தகப்பன். சரிங்களா? அப்போ வந்து ஒரு முனிவர், அவர் அகத்திய முனிவர். நம்ம எப்பயுமே அவர் சிவனை வழிபட்டுட்டு தான் தன்னுடைய அன்றாட வேலைகளை துவங்குற பழக்கம் வச்சிருந்தாரு. அப்ப தென்பகுதிகளில் வந்து பல சேவைகளை பண்ணிட்டு அவர் வடபகுதியை நோக்கி பயணம் பண்றாரு. குற்றாலம் வந்துட்டார். காலையில மண்ணால சிவலிங்கம் செஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது அந்த லிங்கம் உடஞ்சிக்கிட்டே இருக்கு. திடீர்னு என்ன பண்றாருன்னு, இன்னைக்கு ஏன் என் மேல கருணை காட்ட மாட்டேங்கிறா, உன்னை பாரு நான் என்ன செய்யறேன்னு சொல்லி தன்னுகிட்ட இருந்த அதீத சக்தியை வச்சு ஒரு காளி பெருவுடையான அந்த இடத்துல உற்பத்தி பண்றாரு. அவன் வந்து அதர்வனத்துல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆள். அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஈசனுடைய தங்கச்சி, அவ அந்த ஈசனுடைய தங்கச்சி தான் சுடலை மாடன். சுடலை மாடனுடைய தாய் தான் அந்த அம்மாவோட பேர் வந்து பார்வதின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர்கள், வாராகி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த தெய்வத்தை அந்த இடத்துல அவர் கட்டுறாரு. தன்னுடைய கோபத்தால் அந்த தெய்வத்தை செயல்படாத அளவுக்கு மாந்திரியை கட்டு போடுறாரு. அப்போ அந்த தாயினுடைய மகன் சுடலை மாடனுக்கு கோபம் வந்துடுது. அப்போ அந்த காளிப்பேருடையான தும்சம் பண்ணுறதுக்காக கிளம்புறாரு. அப்போ அந்த தாய் மறைக்கிறா, அவன் சாதாரண ஆள் இல்லை, போயிடாத அப்படின்னு சொல்லி. அப்போ அவனை எப்படி சாகடிக்கணும்னு ஏடு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த காளிப்பெருவுடையான் பெத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிற மக வந்து கர்ப்பமாகணும். அந்த கர்ப்பமாகிற பெண்ணு இறந்தா இவன் இறந்துருவான். இதுதான் அங்கே ஏட்டுல இருக்கு, அவனுடைய விதி. மண்டை ஓடுன்னு சொல்லி படிக்கிறம்பளே அங்கே இருக்கு. அப்ப இவர் சூழ்ச்சி பண்றாரு சுடலை மாடன். காளிப்பெருவுடையான் வளர்த்துக்கிட்டு இருக்கிற பெண்ணை ஒரு வேற ரூபத்துல போய் கர்ப்பமாக்கிறாரு. அப்ப காளிப்பெருவுடையானுக்கு முன்னாடி சுடலை மாடன் பிரகாசமாகிறாரு. அப்ப காளிப்பெருவுடையான் எனக்கு அதீத சக்தி கொடு, நான் உன்னை தான் தேடுனேன்னு கேட்கிறாரு. அதுக்கு காளிப்பெருவுடையான்கிட்ட சுடலை மாடன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு படைகள் போடு, நான் உனக்கு தர்றேன். இது தென்பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவர் நிறைய படையல்கள் போடுறாரு. இவருக்கு பசி அடங்கலை. கடைசியா கேட்கிறாரு, என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னு. நிறை மாத சூழி கற்பிணி பெண்ணு எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. அதான் கண்ணி கழியாத பெண்ணு கற்பமான. அப்படி யாருப்பா இருக்கிறா, உன் வீட்டிலே இருக்குங்கிறாரு. தனக்கு மந்திர சக்தி தேவைன்னு தன்னுடைய மகளையே அங்க பலியிடுவார். அதுக்கு பிறகுதான் நரபலி.
ம்.
அந்த மாந்திரீகத்துல நரபலி வருது இல்லைங்களா, அதுதான். அப்ப நரபலி தான் மக இறந்தா இவன் இறந்துருவான். அங்க அப்படி இருக்கு விதி. எட்டு நாள் போராடினாங்க. ஒரு மாந்திரிகரை சாகடிக்கிறதுக்கு ஒரு கடவுளா இருந்த சுடலை மாடன் எட்டு நாள் போராடினாங்க. அங்கிருந்து உற்பத்தி பண்ணப்பட்டது. அவர் வெறும் இருநூறு பேருக்கு தான் சொல்லி கொடுத்தார். இதுதான் வரலாறு சொல்லுது. காளிப்பெருவுடையான் வெறும் இருநூறு பேருக்கு தான் சொல்லி கொடுத்தாரு. அதிலிருந்து விரிவடைஞ்சதுதான். அப்ப அந்த அங்க விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. காளிப்பெருவுடையான தும்சம் பண்ணியாச்சு. இந்த காளிப்பெருவுடையானுடைய பாடி அந்த செக் போஸ்ட்டை தாண்டி கேரளாவில் விழுவுது. அந்த பாடி எடுத்து அவங்க அடக்கம் பண்றாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, காளிப்பெருவுடையான் இங்கே தான் வாழ்ந்தான், காளிப்பெருவுடையான் எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் ஈம சடங்கு செஞ்சோம் அப்படிங்கும்பொழுது கேரளா மாந்திரிகத்துக்கு பேர் போயிடுச்சு. ஆனால் இந்த சம்பவம் நடந்தது தமிழகத்தினுடைய எல்லையில். சரிங்களா? சுடலை மாடன் கதைன்னு சொல்லி நீங்கள் வலைதளங்களில் தட்டுனாலே இதில் வரும். காளிப்பெருவுடையான் அதில் குறிப்பிடுவாங்க, சுடலை மாடன் கதைன்னு சொல்லி வில்லுப்பாட்டு அடிக்கிறாங்க இல்லையா,
ம்.
ம், ம், ம்.
அதில் சொல்லி அடிப்பாங்க அந்த கதையை. அப்படி நடந்த சம்பவம் தான். அப்போ அவனுக்கு ஈம சடங்கு செஞ்சிச்சு கேரளா, அதனால அது கேரளா பேர் பெற்று போச்சு.
ஓகே.
அதுக்காக மாந்திரிகத்தில் தலை சிறந்த ஒரு மாநிலம், அங்கே தான் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு இல்லை.
ஓகே.
தமிழகத்திலையும் பல்வேறு ஆள்கள், சக்கரவர்த்தி, சம்பவான், மாந்திரிகர்கள் பிரபலியமாக இருக்கிறவங்களாம் நிறைய பேர்.
நீங்க ஆரம்பத்திலே தொப்பூர் கணவாய் பத்தி சொன்னீங்க. தொப்பூர் கணவாய் தொடர்ந்து அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து தொடர்ந்து துர்மரணங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஒரு ஒரு பள்ளி மாணவி, அதை தொடர்ந்து இப்போ கொத்து கொத்தா மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. அந்த ஊருக்கு வந்து ஏதோ ஒரு சாபம் இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து நினைச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலையே நம்ம ஊருக்கே ஏதோ சாபம் விட்டாங்க, நம்ம நம்ம இருக்கக்கூடிய இந்த வாழ்வு இந்த இந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு விஷயத்துக்கே சாபம் விட்டுட்டாங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒரு கெட்ட சக்தி இங்க இருக்குன்னு நம்புறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ண முடியுமா? அந்த மாதிரி மக்களுடைய நம்பிக்கைக்கு என்ன பதிலா இருக்கும் சார் உங்களோட?
இதுக்கு வந்துட்டு இது இப்போ ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு இந்த தகவல் வந்து. இதை போய் நம்ம சாபத்தினால தான் அப்படி ஆணுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அங்கே வந்து ஒரு டெத்து, அந்த டெத்துக்கு வந்து எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு அதை வாங்கி சாப்பிட முடியல போல இருக்கு. அந்த கடையில் ரொம்ப மலிவாக கிடைச்சதுனால அந்த அன்னைக்கு கூட்டமும் ஜாஸ்தி அந்த டெத்தில், அதனால தான் அது அதிகமாக பரவப்பட்டுச்சு. சரிங்களா? அங்கே வந்து சுவேதாவா நிவேதாவான்னு ஒரு பொண்ணு அதில் அதோட சாபமோ இல்லை அதோட தாக்கமோன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஆத்மா பழி வாங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பழி வாங்கும். அதுக்கு வந்து உதாரணத்துக்கு நம்ம எதை எடுத்துக்கலாம்னா பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவத்தை எடுத்துக்கலாம். ஒரு ஏழு வயசு சிறுமியை வந்து ஒரு ஆறு பேர் அரக்கன்கள் வந்து அந்த பெண்ணை வந்து வன்புறவு செய்து பாலியல் தொல்லை செய்து, அவங்க நினச்சிருந்தா அதை புதைச்சிருக்கலாம், இல்லை எரிச்சிருக்கலாம், இல்லை எல்லாம் வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதுதான் ஆத்மாங்கிறது. அந்த பாடியாகப்பட்டது ரோட்டுக்கு வருது, போகிற வரவங்களுக்கு தெரியப்படுது. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னமோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த ஆறு பேருக்கும். அப்புறம் நம்ம பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. அதை நாங்கள்லாம் எப்படி எடுத்தோம்னா அந்த சின்ன குழந்தையினுடைய ஆத்மா தான் காட்டி கொடுத்தது.
சரிங்களா? இவங்க குழந்தைய காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. ஆனால் குழந்தை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் பிரேதமாக ரோட்டில் கிடக்குது. ஒரு ஏழு வயசு சிறுமி. அதனுடைய ஆத்மா தான் காட்டி கொடுத்தது, இந்த மாதிரி சம்பவம் இன்னார் கூட்டிட்டு போனாங்க, இப்படி பண்ணுனாங்கன்னு சொல்லி. கள்ளக்குறிச்சியில் ஒரு ஸ்கூலில் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த ஆத்மாவோட தாக்கத்துக்கும் இப்போ நடக்கிற இந்த கள்ளச்சாராயம் அந்த விளைச்சாராயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சரிங்க.
அப்போ சார் இப்போ அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா எண்ணிக்கை இன்னுமே அதிகமாயிட்டே இருக்கு. அறுபத்தஞ்சு ஆகுது, எழுபது ஆகுது. அந்த மாதிரி வந்து அவங்க யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க, இன்னைக்கு நான் இதை குடிச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு நான் இறந்திருப்பேன், இல்ல அடுத்த நிமிஷம் நான் இறந்திருப்பேன் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஆத்மாஸ் எல்லாமே அந்த கள்ளக்குறிச்சி இன்னும் என்ன பண்ணும், இல்ல அந்த ஆத்மா எல்லாம் அடங்கிடுமா?
இல்லை, நம்ம இதை வந்து ஈழத்தை எடுத்துக்கலாம்.
ம்.
ஈழத்தில் வந்து கொத்து கொத்தா இறந்தாங்க. போர் நடக்கும்போது ஈழத்தில் கொத்து கொத்தா இறந்தாங்க. நம்ம மேலே குண்டு போட போறாங்கன்னு அந்த மக்களுக்கு தெரியாது. சரிங்களா? அது வந்து நமக்கு இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், எந்த விதமான ஈமச் சடங்குகளும் முறைப்படி செய்யப்படுறது அல்ல. இப்போ நம்ம வீட்டில் யாராவது உறவினர்கள் இறந்து போனாக்கா அந்த நெய் பந்தம் பிடிக்கிறது, பேர குழந்தைங்களை சுத்த சொல்றது, இந்த மாதிரி பண்றது, மந்திரங்கள் சொல்றது, அப்புறம் தான் அதை நம்ம அடக்கம் பண்றோம். அப்புறம் எட்டாம் நாள் காரியம், பதினாறாம் நாள் காரியம் இப்படி பண்ணணும். போரில் இறந்தவங்களுக்கு அப்படி பண்ணலை. கொரோனாவில் கொத்து கொத்தா இறந்து போனாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணலை. சுனாமியில கொத்து கொத்தா இறந்து போனாங்க, அந்த மாதிரி பண்ணலை. அது வந்து ஒரு எப்படி சொல்றது, நான் முதல்ல சொல்லிட்டேன், அழிவை நோக்கி இந்த பிரபஞ்சம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம அதை ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு அடுத்த கட்ட சங்கதிகளுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்காம நம்மளால என்ன முடியுமோ அதை சொல்றது தான் நல்லதை தவிர, இதுல மாந்திரீகம் இருக்கு, இது வந்து அந்த ஊருக்கு சாபம் அப்படின்னெல்லாம் சொல்றது இல்லை. மதுரையை எரிச்சா கண்ணகி சாபத்தால் அது உண்மை, சிலம்ப உடைச்சி நிரூபிச்சா அது வரலாறு. சரிங்களா? கள்ளக்குறிச்சியில அந்த மாதிரி யாரும் சாபம் விட்டாங்களா என்னன்னு தெரியல, நம்ம அதை ஆய்வுலையும் எடுத்துக்கல. என்னை பொறுத்தளவுக்கு விலை மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டதான். ரெண்டாவது இப்போ அதில் கூட மீம்ஸு கிண்டல் கேலி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நீ ஏன் இருக்கா, குடிச்சிருந்தா பத்து லட்சம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி. மிலிட்டரியில் செத்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் தான், வேற இதில் செத்தா மூணு லட்சம் தான். ஆனால் ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி அது வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு அதை நம்ம ஒரு சாபக்கேடாக கருத வேண்டாம்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி சார், எங்களோட கேள்விகள் எல்லாத்தையும் அஹ், பதில் சொன்னதுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப விளக்கமான டீடைல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு.
Let's welcome Gayathri ma'am.
உங்ககிட்ட வந்து இந்த பிரச்சனைய சொல்லி இத இவங்களுக்கு எகெயின்ஸ்டா பண்ணுங்க மாந்திரீகம் அப்படின்றப்ப, ஏன்னா ஒ- ஒருத்தங்களுக்கு நல்லதுங்கிறது இன்னொருத்தங்களுக்கு கெடுதல், இன்னொருத்தங்களுக்கு நல்லது உங்களுக்கு கெடுதல்.
நம்மக்கிட்ட ஒரு நான் ஒரு பெரிய மாந்திரிகர், நிறைய பொருளாதாரம் ஈட்டுறேன், என்னை பார்க்க இவ்வளோ பேர் வர்றாங்க, கன்சல்டிங் ஃபீஸ், அந்த எண்ணத்தில் நான் இல்லை. நான் அந்த பழைய குமாராக தான் இன்னமும் நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
ம், ம்.
சரிங்களா? இந்த என்என் சந்திரகுமாருங்கிறது அப்போக்கப்போ வந்து போவோம், அவ்வளவுதான்.
ம்.
நான் உண்மையிலே குமாராக தான் இருந்துக்கிட்டேன், எதையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது.
ம்.
Title sponsor Frisa Brokerage Private Limited, co-presented by Ground Shield Security and Surveillance, Ground Craft Construction, Vincent Van Hair Studio.
Powered by C Science Pharmaceutical and Gravity Tamil Productions.